அன்பு நேயர்களே, இப்பொழுது நாம் உங்கள் எல்லோரையும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்குள் இழுத்து செல்ல போகின்றேன். எங்கு இழுத்து செல்ல போகின்றேன்? அனுராதபுர மாவட்டம் கெபிடி கொல்லாவைகளை உங்களை முழுது பேரையும் கொண்டு போக போறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனை நபர்களையும் கெபிடி கொல்லாவை, இது ஒரு முற்று முழுதாக சிங்கள ஊர். இன்னைக்கு அது போய் பழக்கம் இல்லை, ஆனால் அது அனுராதபுர மாவட்டத்தில் ஒரு ஒரு சிங்கள ஊர், அவ்வளவுதான் தெரியும் எனக்கு. அதுக்கு மேல அந்த ஊரை பற்றி சரியா தெரியாது. அதுல நடந்த ஒரு குண்டு வெடிப்பை பத்தி சொல்ல போறோம். தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்ததற்காக அந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுன்னா அந்த ஆட்சி ஆறுன்னு போச்சு கொள்ளுங்க, மைந்தன் காலம். இந்த நேரத்துல ஸ்ரீலங்காவில ஸ்ரீலங்கா மானிட்டரிங் மிஷன் என்று ஒரு, அதை எஸ் எஸ்எல்எம்எம் சொல்லுவாங்க. நாம இனிமேல் பிந்தி சொல்ல போறோம் அதை. ஸ்ரீலங்கா மானிட்டரிங் மிஷன் அது ஒரு எட்டு பத்து ஆண்டு இங்க இலங்கையில் இருந்திருக்காது. யுத்தம் சூடு பிடித்த காலங்கள்ல நோர்வேயை கொண்டு இயங்கிய இடம் உண்டாது. இந்த குண்டு வெடிப்புக்கும் புலிகளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அப்ப சொல்லிட்டு, இப்ப இந்த ஒரு மூன்று தினங்களுக்கு முன்பு ஒரு அமைச்சர் வாயில விட்டுட்டார். இப்போது அந்த உண்மையை அரசாங்கம் சொல்ல போ, இதுதான் கேஸ். எப்படி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் பதினைந்தாம் தேதி ஒரு ஒரு குண்டு வெடிப்பு, கிளைமோர் குண்டு வெடிப்பு, தொடர்ந்து ரெண்டு குண்டு வெடிப்புங்களா. அதுல ஒரு அறுபத்தி நாலு சிங்கள மக்கள், ஒரு தமிழ் முஸ்லீம் கிடையாது, தனி சிங்கள மக்களை இற கொடுக்குறான் பாருங்க அந்த ஆட்சிக்கு. ரைட்டா? ஒரு பத்து நிமிட செய்திக்குள்ள போவோமா? பாட்டுவா பிரிச்சிருக்கிறேன். பெரிய ஒரு மர்மத்தை அரசாங்கம் சொல்ல போகுது. சரி, செய்திக்குள்ள போவோம். இப்ப இப்ப உங்களுக்கு சொல்ல போற என்னன்னு, ஸ்ரீலங்கா மானிட்டரிங் மிஷன் என்றதை பத்தி கொஞ்சம் ஆராய போறோம். அதுல யார் யார் வந்தாங்க, அதுல சிஐஏ உளவுக்காரங்க இருந்தாங்க, தகவல் கொடுத்தாங்க. அதுக்குள்ள ரோ இல்ல, ரோ தனியத்தான் செய்யறப்பவும் இருந்தாங்க. பிறகு புலிகளுக்கு ஆதரவா இருந்தாங்களா இல்லையா, அரசாங்கம் அதை கலைக்க திட்டமிட்டுச்சா, அப்புறம் இந்த குண்டு வெடிப்பை ஏன் செஞ்சாங்க, அந்த குண்டு வெடிப்பு நடந்த போது சற்று வேளையிலே அந்த மன்னர் வந்து இறங்கினார். ஏய், எங்க ஹெலிகாப்டர்ல. செய்திக்குள்ள போவோமா? அனுராதபுர மாவட்டம் கெபிரிகொல்லாவை நடந்த எல்லாம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள போங்க. அப்புறம் நேத்து சம்பவம் மாதிரி வந்துடுறாங்கப்பா. இது நாட்டுக்குள்ள இது ஒரு பெரிய பிரச்சனையாக போகுது, பெரிய ஒரு இஷ்யூவாக போகுது. நம்ம அதை முந்தி தந்துடுவோம் இல்லையா, அதுக்காகத்தான் கொடுத்துருவது. அப்ப அனுராதபுர மாவட்டம் கெபிடிகொல்லாவையில் நடந்த குண்டுவெடிப்பில் குறைந்தது அறுபத்தி நாலு பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். அந்த ரெண்டாயிரத்தி ஆறு ஜூன் பதினஞ்சு, பதினாறு, பதினெட்டு நான்கு தினங்களுக்குள்ள.
அனுராதபுரம் கெபிடிகொலாவையில் பயணிகள் பேருந்து மீது நடத்தப்பட்ட கிளைமோர் தாக்குதலில் குறைந்தது பதினைந்து பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் இருபத்தி மூன்று பேர் காயமடைந்தனர் என்று அப்போதைய போலீசார் தெரிவித்திருந்தனர். கெபிடிகொல்லாவை போலீசார் அப்போதைய சிங்கள பத்திரிகையாளர் அதுல பண்டாரவிடம் பொதுமக்கள் பயணிகளை ஏற்றிச் சென்ற நெரிசலான பேருந்தில் இரண்டு கிளைமோர் குண்டுகள் வெடித்ததாக அவர் அப்போது தெரிவித்திருந்தார். இறந்தவர்களில் மூன்று பெண்களும் அடங்குவர் என்றும் போலீசார் அப்போது தெரிவித்திருந்தனர். விடுதலை புலிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டவர் அவங்க தான் சொல்றாங்க, தமிழ் புலிகள் பொதுமக்களை குறிவைத்ததாக பாதுகாப்பு அதிகாரிகள் குற்றம் சாட்டினர். கெபிடிகொல்லாவையில் பயணிகள் பேருந்து நடந்த மற்றொரு குண்டு தாக்கலில் இரண்டெல்லாம் சேர்த்துதான் ரெண்டு குண்டு வெடிப்பான் அறுபத்தி நாலு பொதுமக்கள் கொல்லப்பட்டன. இரண்டு வாரங்களுக்குள் பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட தொடர் தாக்குதல் இது சமீபத்தில் நடந்திருக்கிறது. அந்த காலத்துல நான்கு நாட்களுக்குள் இரு தரப்பினருக்கும் இரு தரப்பினர் ரெண்டு குண்டுலையும் நாற்பத்தி ஒன்பது பொதுமக்களை கொன்றதாக சர்வதேச போர் நிறுத்த கண்காணி அதான் எஸ் எல் எம் எஸ் அந்த எஸ் எல் எம் எம் தெரிவித்தது. கொழும்பு நுகேகொடையில் நடந்த குண்டுவெடிப்பில் விடுதலை புலிகள் குறைந்தது இருபது பொதுமக்களை கொன்றதாக அப்போதைய தகவல் தெரிவித்தது. புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதிகளில் நடந்த வான்வழி தாக்குதலில் டசன் கணக்கான பொதுமக்களை கொன்றதாக பாதுகாப்பு படையினர் மீது அப்போது குற்றம் சுமத்தப்பட்டது. இவங்களை இங்க செஞ்சுட்டு கேபிட்டலாவை செஞ்சுட்டு புலிகள் செஞ்சுன்னு சொல்லி முல்லை அந்த என்னது கிளிநொச்சி அந்த யாழ் ஏரியாவில விமான கிபிர் யார்ட இவட்ட இஸ்ரவேல்ல இஸ்ரவேல்ல கிபிர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியது. பயணிகள் பேருந்து மீது கண்டுபிடி தாக்குதலில் பதினைந்து குழந்தைகள் உட்பட அறுபதுக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இதற்கு அரசாங்கம் தமிழ் புலிகள் கிளர்ச்சியாளர்கள் குழுவை குற்றம் சாட்டியது. பெரும்பான்மை சிங்கள சமூகத்தை இலக்காக கொண்ட குண்டுவெடிப்புக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கில் கிளர்ச்சியாளர்களால் கட்டுப்படுத்தப்பட்ட பிரதேசத்தில் இலங்கை விமானப்படை போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தின. நான் நினைக்கிறேன் இந்த இதுல இந்த கிழக்கிலையும் மட்டக்களப்பு மாவட்டத்துல போரதீவு நினைக்கிறேன். போரதீவு அடுத்து இன்னும் ஒரு கீனாவுல வர அந்த ஊர் மறந்து போச்சு. போரதீவுன்னா தனி புலிகளின் கட்டுப்பாடு பிரதேசத்திலே அங்கேயும் உங்களோட கிபிர் விமானம் தாக்குதல் செஞ்சது. ஆஹ் கிரான் பகுதியா இல்லை, காட்டு பகுதி ஊராதான் ஆஹ் அதைத்தான் சொல்லலாம். இது புல்லுமலை ஏரியா அங்கெல்லாம் நடந்துச்சா. பெரும்பான்மை சிங்கள சமூகத்தை இலக்காக கொண்ட குண்டுவெடிப்புக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நாட்டின் வடக்கு கிழக்கு மற்றும் கிளர்ச்சியாளர்களால் கட்டுப்படுத்தப்பட்ட பிரதேசங்களில் விமான தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் இன ரீதியாக பிரிக்கப்பட்ட தீவு நாட்டின் முழு அளவிலான உள்நாட்டு போர் தொடங்கும் என்ற அச்சம் அதிகரித்ததால் வான்வழி தாக்குதல்கள் தமிழ் பயங்கரவாதிகளின் கோட்டைகளை நடுநிலையாக்குவதற்கான ஒரு தடுப்பு நடவடிக்கை மட்டுமே என்று அப்போதைய இராணுவ செய்தி தொடர்பாளர் வலியுறுத்தியிருந்தார். இது போரின் வெடிப்பு அல்ல என்று செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் பிரசாத் சமரசிங்க ஒரு தொலைபேசி பேட்டியின் போது கூறுகின்றார் அப்போதைய பிபிசி செய்தியில்.
பேருந்து குண்டுவெடிப்பில் குறைந்தது அறுபத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டனர், நாற்பத்தி இரண்டு பேர் காயமடைந்தனர். இது சிங்கள பகுதியில். அவர்கள் சிலர் சிகிச்சைக்காக தலைநகர் கொழும்பில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர், தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டன. இந்த வெடிப்பு இருபது கிலோ எடையுள்ள கிளைமோர் குண்டுவெடியால் ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. கொழும்பிலிருந்து வடக்கே சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கெபிடிகொல்லாவ நகரத்திற்கு கிராமப்புற கிராமப்புறங்களில் இருந்து பள்ளி குழந்தைகள் மற்றும் தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற பயணிகள் பேருந்தின் மீது பாய்ந்தது. பிப்ரவரி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் அரசாங்கம் படைகள் அரசாங்க படைகளுக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையே ஏற்பட்ட போர் நிறுத்தத்துக்கு பிறகு பொதுமக்களுக்கு எதிரான மிக மோசமான தாக்குதல் இதுகா இதுவாகும் என்றும் அப்போதைய நிறைய என்ஜிஓ அமைப்புகளால் சொல்லப்பட்டது. இது ஒரு வழக்கமான அரசு போக்குவரத்து பேருந்து. கொல்லப்பட்ட பயணிகள் அனைவரும் சிங்களவர்கள் என்று பிரிகேடியர் சமரசிங்க கூறியிருந்தார். இந்த தாக்குதல் புலிகளின் கைவினை என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகம் இல்லை என்றும் பிரிகேடியர் சமரசிங்க தெரிவித்திருந்தார். ஆனால் மறுதினமே அந்த கன்னிவெடியை வைத்ததற்கு புலிகள் பொறுப்பல்ல, நாங்கள் செய்யவில்லை என்று புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளர் தமிழ் செல்வன் அப்போதைய தகவல் கொடுத்ததாகவும் இங்கு S L S L M M பதிவு செய்திருக்கின்றது. அப்ப ஆக இது புலிகளின் மேலே செய்யப்பட்ட குண்டு தாக்குதல் இல்லையா? அப்ப ஆக இந்த பன்னாடைகள் அவங்களோட ஆட்களையே இந்த ஆட்சிக்காக பலி கொடுக்குறான். இதுல பாட்டுகள் நிறைய வருகுது. இந்த செய்திக்கு போய்தான் நாங்க பாட்டுகள் நிறைய சொல்ல வருகிறது. குண்டுவெடிப்பை தொடர்ந்து கிழக்கு துறைமுக நகரம் நகரமான திருகோணமலைக்கு அருகிலுள்ள முத்தூர் மூதுரா முத்தூர் அதான் முத்தூருங்கிற முதுதார் முத்தூர் மற்றும் புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அமைந்திருந்தாக நம்பப்படும் வடக்கே உள்ள முல்லைத்தீவு ஆகிய பேர் முல் முத்தூர்ல சம்பூரா அதை சொல்றாங்க. நான் என்னுடைய பார்வையில இந்த வீரகேசரி காலங்கள்ல எனக்கு ஞாபகம் இருக்கு, மூதூர் செம்பூர் பகுதி என்றது. சம்பூர்லாம் நிறைய கிபீர் விமானம் கூடுதலாக தாக்கல் நடத்துவது. ஆஹ் மூதூர்ல ஆஹ் அந்த சம்பூர். ஆமா, வடக்கே உள்ள முல்லைத்தீவு ஆகியவற்றில் குண்டு வீச இஸ்ரேலிய தயாரிப்பான கிபிர் ஜெட் விமானங்கள் அனுப்பப்பட்டன. கிழக்கிலும் செல் தாக்குதல்கள் மற்றும் மோட்டார் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. அதே நேரத்தில் திருகோணமலையிலும் வடமத்திய இலங்கையின் வரலாற்று புத்த நகரமான புத்த நகரமான அனுராதபுரத்திலும் பெரும்பான்மை சிங்களவர்கள் மற்றும் பெரும்பான்மை தமிழர்கள் சம்பந்தப்பட்ட கும்பல் வன்முறை பற்றிய உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியான. இந்த தாக்குதல் செஞ்ச உடனே அனுராதபுர நகர்ல இருந்த தமிழ் குற்றம் சும்மா விரல் விட்டு எண்ணக்கூடிய தமிழ் வீடுகளும் கடைகளும் எரிக்கப்பட்டு சூறையாக்கப்பட்டது. ஆனா உறுதிப்படுத்தப்படாத தகவல் சொல்லப்பட்டாலும் அது அப்ப நடந்து இவன் ஆகும்னு இறங்குறானே என்னமோ அவன் தான் செஞ்ச மாதிரி.
அப்போது ஒஸ்லோவில் திட்டமிட்ட திட்டமிடப்பட்டிருந்த இலங்கை அரசாங்கத்துடனான பேச்சுவார்த்தைகளில் இருந்து தமிழ் புலிகள் குழு திரும்பிய ஒரு நாளைக்கு பிறகு வன்முறையில் வியத்த எழுச்சி ஏற்பட்டது. தீவு மோதலை கண்காணித்து வரும் நோர்டிக் நோர்வே ஆதரவு பெற்ற இலங்கை கண்காணிப்பு குழுவின் ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா மானிட்டரிங் மிஷன் சொன்னமில்ல எஸ் எல் எம் எம் உறுப்பினர்கள் பாதுகாப்பு குறித்து விவாதிக்க இரண்டு நாள் உரையாடல் இருந்தது. ஆனால் கொழும்பினால் அனுப்பப்பட்ட அதிகாரிகள் போதுமான மூத்தவர்கள் அல்ல என்று எதிர்ப்பு தெரிவித்து கடைசி நிமிடத்தில் புலிகள் பங்கேற்க மறுத்துவிட்டனர். அதாவது இந்த சில்லாங்கோட்டை கேசுக்கெல்லாம் பேச முடியாது என்று புலிகள் மறுப்பு தெரிவித்து நல்ல போ பலமான ஆட்களை அனுப்பினால் பேசலாம் என்று சொல்லி அது பேச்சுவார்த்தை எல்லாம் பொய் தானே. மைந்தன், அதாவது இந்த பேச்சுவார்த்தையை பற்றி சொல்ல போனால் மைந்தனுடன் ஆஹ் தலைவர் சம்பந்தனே பலமுறை சொல்லியிருந்தார், அலறு மாலைக்கு எங்களை சம்சாவு டீ குடிக்குன்னா கூப்பிடுவார் என்று. சம்சா போறது சும்மா ஒரு பட்டமேச போறோன்னு பேக்காட்டிக்கிற போறவங்களுக்கு டீ ஊத்தி கொடுக்கறது, அப்புறம் சிற்றுண்டி சம்சா கொடுக்க திண்டு போட்டு வாரேன். இது பல தடவை அலரி மாளிகையில மைந்தன் செஞ்சான் பாவி. அதே தலைவர் சம்பந்தன் பல முறை வந்து சொல்லியிருந்தார், ஒரு முடிவும் காண போற பேச்சுவார்த்தை அல்ல, சும்மா நேரமும் நாளும் வேஸ்ட் ஆகுது, அது ஒண்ணு நடக்க, அதைத்தான் இங்க சொல்லப்படுது. ஸ்ரீலங்கா மானிட்டரிங் மிஷன் இலங்கை உள்நாட்டு போரின் போது இலங்கை அரசாங்கத்திற்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் தமிழ் புலிகள் என்று அழைக்கப்படுகிறன இடையிலான போர் நிறுத்தத்தை கண்காணிக்க இருபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி எட்டு வரை ஆறு ஆண்டு காலமாக பன்னாட்டு அமைப்பை இலங்கை கண்காணிப்பு பணி, அதாவது ஸ்ரீலங்கா மானிட்டரிங் மிஷன்ல ஒரு நிறைய நாட்டு உறுப்பினர்கள்லாம் இருந்தாங்க. அது ஒரு ஆறு ஆண்டு காலம் இருந்துச்சு. இங்க அவங்களை ஒவ்வொரு மாவட்டம் ரீதியாகவும் ஆஹ் சம்பளம் கொடுத்திருந்துச்சு. அதுல ஒரு நான்கு பேர் நினைக்கிறேன், அப்போது வீரசுருக்குள்ளாங்க என்னமோ தெரியல, ஒரு நான்கு பேர் அமெரிக்காவின் சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி சிஐஏ உளவாளியும் இருந்தாங்க. அதாவது இந்த எஸ் ஸ்ரீலங்கா மானிட்டரிங் மிஷன்ல பிரெஞ்சு உளவாளி அது சரியா கண்டறியப்படல, சிஐஏ உளவாளி நான்கு பேர் இருந்தாங்க. வடக்குல ரெண்டும் ஆஹ் கிழக்குல ஒன்றும் கொழும்புல ஒன்றும் போல. இந்த மானிட்டரிங் மிஷன்ல பெரிய நீங்க பார்த்திருப்பீங்க, பெரிய வண்டியை போட்டு ஒரு புளு கலர்ல பெரிய பிக்கப் அந்த வண்டியை போட்டு ஸ்ரீலங்கா மானிட்டரிங் மிஷன் என்று போட் அந்த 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 லோக்கோ போட்ட இந்த புழக்கொன்னை போட்டு திரிவாங்க. அதுல நமக்கு வேண்டப்பட்ட, அதாவது நமக்கு தெரிந்த ஒருவரும் சாரதியாக கடமை பார்த்தாராம். எங்கெல்லாம் உழவு வருது பாத்தீங்களா? அதுல பார்த்தா அவர் வார வாரம் ரிப்போர்ட் எடுத்திருந்தார். அமெரிக்காவுக்கு அப்போ தேவைப்பட்டுச்சு. இதுல ரோக்காரங்க பூரில், ஏனென்றா அவங்க தனியே செஞ்சாங்க. அவங்க கொழும்புல இருந்துகிட்டு தேவையானவங்களை பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்கு தேவையான செய்தி எடுத்துக்கிட்டாங்க. சிஐஏ ஃபுல்லா சுத்தினாங்க. அவங்க சம்பூருக்கு போன அவங்கள்தான் எல்லாம் இருக்கு. அவனுக்கு அவங்களுக்குரிய பாஸ் இருந்துச்சு. எந்த நிமிடமும் அவங்க எந்த எந்த ஒரு வெடிப்பு சம்பவம் நடந்தாலும் அவங்க போய் நிற்பாங்க. ப்ளூ கலர்ல அது பார்த்த ஞாபகம் பாப்போம், தேடி போட்டு போட்டோ போட பாக்குறோம். ப்ளூ கலர்ல அவங்க அவங்களோட லோகோ, இந்த லோகோ அடிச்சு பிளக்க தூக்கி போட்டு பித்தி அது ரோவர்ல வந்து இறங்குவாங்க. நானெல்லாம் ட்ரிங்கெல்லாம் பார்த்துருக்கிறேன். சம்பூருக்கெல்லாம் போவாங்க, அவங்க எங்கெங்கெல்லாம் போவாங்க. சம்பூர் மட்டுமல்ல, புல்லுமலை, புல்மோட்டை, ஆஹ் கிழக்குல நல்ல ஊர் வருது இல்லை, அது நல்ல அந்த ஊருக்கெல்லாம் அந்த துண்டிக்கப்பட்ட பிரதேசங்கள். ஆஹ் வாகரை, அப்பாடா வந்துருச்சு வாகரை. வாகரை பகுதிக்குள்ள இராணுவம் நுழைய முடியாத பகுதியெல்லாம் புலிகளின் கட்டுப்பாடுல இருந்துச்சு. அதே மாதிரி மட்டக்களப்பிலையும் ஆஹ் வாகரை, அப்புறம் நான் முதல்ல சொன்ன ஊர் ஒன்று மறந்து போயிடுச்சு. அந்த ஊரெல்லாம் தனிக்கார ஆஹ் போரதீவு, ஆஹ் போரதீவு அந்த பகுதியெல்லாம் இவங்க நெருங்க முடியாது, இவங்களுக்கு ஜலம் போயிருங்க. அந்த மாதிரி ஊரெல்லாம் பசங்க நம்முடைய விடாங்கள் பசங்கள், அதே விடாங்கள் பையன்கள் விடாங்கள் என்ற ஊரெல்லாம் மிகப்பெரிய கட்டுப்பாடு இருந்துச்சு. அங்கெல்லாம் இந்த சிஏ காரன் போனான். அவன் அழகா அவன் சிஏ போட்டா போட்டுக்கு போனான். போய் நிறைய தகவல் பிடிப்பாங்க. சில தகவல்கள் வீரகேசரிக்கும் பரிமாறப்பட்டுச்சா. அவனுக்கு தேவையான சரக்கு எடுத்துக்கிட்டு தேவையில்லாத சரக்கெல்லாம் தட்டி விட்டுருவான். அவங்க பேட்டி காணுவாங்க. அவங்க எடுத்து கண்ட உடனே அவன் சொல்லுவான், நாங்க விசிட் பண்ண சொல்லுவானுங்க. எப்படி இப்ப இலங்கை என்ன சொல்ல வர, இப்ப இல்ல பாட்டுல அடுத்த கட்டம் இருக்கு. இதுல பாருங்க, திட்டமிட்டு அனுராதபுர பகுதியில ரெண்டு பஸ் குண்டை செஞ்சுட்டு புலிகள் செஞ்சு அப்பதான் இவர் அடுத்த ஆட்சிக்கு வந்தார். அதாவது இவர் தான் பெரிய மன்னராட்சி, மன்னாதி மன்னன். ஆக சிங்கள அறுபத்தி நாலு சிங்கள புள்ளங்களை பசங்கள்லாம் கொண்டு வந்து ஆட்சிக்கு வந்தான். இப்ப இந்த ஆட்சியெல்லாம் நிலைக்கு மாடா பாவிகளா? அப்ப சிங்கள மக்களை பார்க்காதவன் தமிழ மக்களை பார்ப்பானா, முஸ்லிம் மக்களை பார்ப்பானா ஆட்சிக்காக? இது கோட்டையன் டிஃபென்ஸ் செக்ரட்டரியா இருந்த காலத்துல ஆஹ் இவன் அரு மைந்தண்ட காலத்துல நடந்த சம்பவம் இது. அடுத்த சம்பவம் பார்ட் டூல இருக்கு மக்களே, அதை நாங்கள் அதுக்கு நிறைய இருக்கு, அந்த பார்ட் டூவோட முடிச்சு கொள்ளலாம். இந்த சம்பவம் குறித்து மிக விரைவில் பொதுமக்களை குறிவைத்து நடத்தப்பட்ட கொண்டு தாக்குதல் மஹிந்தர் ஆட்சி நடந்தது என்று நாடாளுமன்றம் வரை எதிரொலிக்க போவதா அரசாங்கம் இந்த செய்தியை சொல்லுவதற்கு தயாராகின்றது. நாங்க முந்தி தந்திருக்கிறோம். எந்த நிமிடம் அரசாங்கம் இந்த உண்மையை இறக்க போகின்றது. அது நாட்டில் ஒரு பேசு பொருளாக மாறும். இப்ப சொல்லுங்க, ஆட்சி யாருக்கு வரப்போகுது மீண்டும்? இதெல்லாம் திட்டமிட்டு இவர் குற்றங்களை இறக்க போகுதுகள் மாகாண சபைக்கு முன்பாக. அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தல் நடப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. தாரோருவர் நம்மிட்ட கேட்டிருந்தார், கேள்வி வரல. ஆனால் இந்த ஆண்டு மாகாணத்தில் நடப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை என்பதையும் கொடுத்து மீண்டும் பார்ட் டூவுக்குள் சந்திப்போம். நன்றி நேர்களே.
என்றும் உங்களுடன் SunriseIndiaTV. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.